இதில் வெட்டும்போது துணி ரொம்ப சுருங்கும். அப்புறம் லைனிங் கொடுக்கணும். ஹாய் சுதாச்சலம், என்னன்னு தெரியலையே என் மகளை காணுமேன்னு இப்போ தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேம்மா. இப்போ தான் நம்ம ஜோதி சிஸ்டர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், பிள்ளைய காணுமே அப்படின்னு. சுதா எங் வரவே இல்லை, இப்போ தான் வராங்க. காலையில் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சாம்மா? அது என்ன கலர் அக்கா? இதுவா? அந்த பார்டர் கலர் வருதுல்ல இதுக்கு, இந்த பார்டர் ஆரஞ்சு வேணாம், வேற கலர் காட்டுங்க. இது ஆரஞ்சு கலர் மாதிரி தெரியுதா? ஜோதிமா சாமி ரூம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேங்கிறாங்க. ஓகேம்மா ஓகேம்மா. இங்கே என்ன நடக்குது? எனது அருமை சகோதரி வந்து புடவை காட்ட சொன்னாங்க. அதனால் இன்னைக்கு கடையில் உட்காந்துக்கிட்டு புடவைக்கெல்லாம் ஓவர்லாக் போட்டுக்கிட்டு இருந்தேன் என் அம்மா. சரி சொல்கிறாங்க கையோட நம்ம இதை காட்டுவோம் அப்படின்ட்டு சாரி காட்டுங்க நாங்கள் இருக்கிறத எடுத்து காட்டிக்கிட்டு இருந்தேன். அதான் மகளே, எனது அன்பு மகளே, காணமேனு நானே ப என்னன்னு கேட்க சொன்னேன். இப்படி வைக்கிறேன் ஒவ்வொரு கலராக சொல்லுங்க. சாரி சேல்ஸ் நடக்குது அப்படிங்கிறாங்க. வாங்க தம்பி, வணக்கம் வணக்கம். புயலானந்த் தம்பி நல்லா இருக்கீங்களா? ஹாய் சப்போர்ட் அப்படிங்கிறாங்க. ஹாய் ஹாய் புயல் தம்பி வாங்க. பாக்கியமக்கா ஏழாவது லைக் போட்டு அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி. வணக்கம் புயல் பிரதர் அப்படிங்கிறாங்க. வாங்க புயல் அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. எனது மகள் வணக்கம் பிரதர் அப்படிங்கிறாங்க. அம்மா நான் வந்து அக்கா வந்து வாங்க தம்பி, Bakkiyam creation சேனலுக்கு வாங்க, பேசுங்க, நம்ம சொந்தங்கள்ட்டெல்லாம் பேசுங்க.
புடவை வேணுமா? தம்பிட்டெலாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு அடுப்போமா? வீடியோ கால் போடுறேம்மா. தம்பிக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவோம். புயல் பிரதர் மார்க்கெட்டிங் பாருங்க, அக்காவோட தையல்லாம் பாருங்க. இது ப்ளவுஸ்க்கு வச்சு தைக்கிறது. நாட்டு கொஞ்சம் மணி எளியவளோட கடை இதுதான். இதெல்லாம் இன்ஸ்கர்ட்டு, இது லுங்கி அப்படி வச்சிருக்கேன் மடிச்சு. அப்புறம் இதெல்லாம் லைனிங் லைனிங் இந்த லைனிங் வந்து டிசைன் ஒர்க்குக்கான பொருட்கள். ப்ளவுஸ் தைக்கிறோம் இல்லையா, அந்த டிசைனுக்கான பொருட்கள். இந்த படிக்க வந்துடுறேன். சரி, படிச்சுக்கிறோம்.